ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நடப்பு கர வருஷத்தில் சனீஸ்வர பகவான் சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னி ராசியிலிருந்து சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 12 ராசிக்கும் பல்வேறு விதமான பலன்களை எல்லாம் செய்யும். அதில் குறிப்பாக உங்களுடைய ராசி அல்லது நம்முடைய ராசி அப்படி எடுத்துக்கிறோம். அது என்ன உங்களுடைய ராசி, எல்லாத்துக்குமான ராசி தானே. அதனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் செய்யும் அப்படிங்கிறத இப்போ நம்ம விரிவாக பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டால் காலபுருஷ தத்துவத்தில் 7ஆம் இடமா நிற்கிறது துலாம் ராசி. பொதுவாகவே மற்ற எல்லா கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை விட சனீஸ்வரனுடைய பெயர்ச்சியை ஜோதிடம் கூறும் நல்லுலகம் ரொம்ப விரிவாக ஆராய்வாங்க. அதே மாதிரி பொதுமக்களாக இருக்கிறவங்களுக்கே ஜென்ரலாக பப்ளிக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, 2.25 நாளுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகிற இந்த சந்திரனுடைய பயிற்சி பெருவாரியாக எடுத்துக்கிறது இல்லை. பயிற்சி ஆகிறது ஒரு சிலர் தினப்பலன் பார்ப்பாங்க, சந்திராசிரமமெல்லாம் பார்ப்பாங்க, இருந்தாலும் பெருவாரியாக எடுத்துக்க மாட்டாங்க. குருவனுடைய சஞ்சாரத்தை முக்கியமாக எடுத்துப்பாங்க. என்ன காரணம்னா, குரு வருஷத்துக்கு ஒரு தடவை தானே ஒரு கட்டம் மாறுறாரு. அதனால் இது அதுலேயும் எஸ்பெஷலாக வருது. குரு பகவான் வந்தாருனாக்க தனபிராப்தம் கிடைக்கும், கல்யாணம் நடக்கும், புத்திர வாக்கியம் கிடைக்கும், அந்த மாதிரியான பாயிண்டில் போகும். இது எப்படி போகும்? ஏழரை சனி ஆரம்பிக்குதா, அஷ்டம சனி ஆரம்பிக்குதா, கண்டச்சனி ஆரம்பிக்குதா, அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்குதா, ஏழரை முடியுதா, ஜென்மச்சனி ஆரம்பிக்குதா, விரயச்சனி ஆரம்பிக்குதா, பாதச்சனி முடியுதா, இப்படியான ஒரு அமைப்புகள் இருக்கிறது. ஒரே ஒரு சனீஸ்வரன். அதனை எல்லா பக்கமும் சேர்ந்துக்கிட்டு பார்க்குறீங்க அப்படின்னாக்க, ஒரு பெரிய மலை இருக்குங்கிற பட்சத்தில் இந்த மலையினுடைய அடிவாரத்தில் நின்று பார்க்குறவனுக்கு அந்த மலையினுடைய தோற்றம் வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் தள்ளி நின்று பார்க்குறவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஒரு 25 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் தள்ளி நின்று பார்க்குறவங்களுக்கு வேறு மாதிரியான தோற்றம் இருக்கும். ஒரே மலை தான், ஆனால் அது பல்வேறு விதமான தோற்றங்களில் இருக்கும். அது மாதிரி இந்த சனீஸ்வரன் ஒரு ஒரு ராசியிலிருந்தும் பார்க்குறதுக்கு ஒரு ஒரு விதமான பலன்களை சொல்லலாம். அந்த வகையில் இப்போ நம்ம துலாம் ராசிக்கான பலன்கள் என்ன செய்யும், சனீஸ்வரன் இந்த பயிற்சியில் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். துலா ராசிக்காரங்க ஏற்கனவே சனி பகவானுடைய பயிற்சியில் ஒரு லெவலுக்கு வந்திருப்பாங்க. என்ன காரணம்? ஏழரை சனி நடந்துட்டு இருந்தது. இந்த ஏழரை சனியில் விரயச்சனியாக நடந்தது. ஏழரை சனிங்கிறத 7.5 ஆண்டு காலம் அந்த சனீஸ்வரன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய ஒரு ராசி. ஒவ்வொரு ராசியும் அப்படி தான் வருவார். அதில் முதல் அந்த ஏழரையை மூணாக பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் விரயச்சனி, ரெண்டாவது 2.5 வருஷம் ஜென்மச்சனி, மூணாவது 2.5 வருஷம் பாதச்சனி. இந்த மூணும் சேர்ந்தது 7.5 வருஷம்.
அப்போது இதில் அந்த ஃபஸ்ட் ஆஃப் இருக்குது பாருங்க, முதல் 2.5 ஆண்டு காலம் அந்த சனி தான் வந்து இப்போ நடந்து முடியுது. உங்களுக்கு விரயச்சனி நடந்து முடியுது. இந்த விரயச்சனி என்ன பண்ணியிருக்கும் அப்படின்னா, பொதுவாக வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு 4, 5 உண்டானவர். 4ஆம் இடம் சுகஸ்தானம், 5ஆம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்தை சுட்டக்கூடிய அந்த சனீஸ்வர பகவான் வந்து 12ல் மறையிறது நல்லதல்ல. அப்போ சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கும், வழக்கு வியாஜியங்களை கொண்டு வந்திருக்கலாம், சண்டை சச்சரவுகளை உருவாக்கியிருக்கும், பங்காளி வர்க்கத்தாரோட வருத்தத்தை உண்டாக்கியிருக்கும், மாமன் வர்க்கத்தாரோட வருத்தத்தை உண்டாக்கியிருக்கும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருந்துருக்கும், உடல் நலத்தில் வந்து ஒரு சிலருக்கு மிகுந்த சிரமங்களை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டைம் வந்து இந்த விரயச்சனி காலங்களில் சொல்லலாம். அப்போ விரயச்சனி அப்படிங்கிறது வந்து 2.5 ஆண்டு காலம் நடந்திருக்கு. இந்த 2.5 வருஷத்தில் சனீஸ்வரனுடைய அந்த தாக்கம் வந்து 7.5 சனியில் 3ல் 1 பங்கை நீங்கள் அனுபவித்து முடிச்சிட்டிங்க. எப்பயுமே சனீஸ்வரன் வந்து ஸ்டார்ட் பண்ணல ரொம்ப கிராண்டாக தான் ஸ்டார்ட் பண்ணுவார், தட்டப்புடலாக ஸ்டார்ட் பண்ணிடுவார். அடுத்து இப்போ மத்தியம பீரியடுக்கு வருது இல்லையா, இது கொஞ்சம் ஸ்லோவாகும். அதுக்கு அடுத்து பாதச்சனி வரையில் அது யோகமாக பேச ஆரம்பிக்கும். எப்படி போகிறப்ப சனீஸ்வரன் வந்து கழிவில் வந்து நற்பலன்கள் கொடுப்பார் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த கழிவை நோக்கி போகிறப்போ நல்ல பலன்கள் நிறைய செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. அந்த வகையில் இப்போ சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும்னு எடுத்துக்கிட்டோம்னா, விரயச்சனியில் இருந்தவர் ஜென்மச்சனிக்கு வர்றதுல ஒரு ஸ்பெஷல் கூட உண்டு. என்னென்னா, 4, 5 உண்டானவர் முதல்ல வந்து லக்ன கேந்திரம் அடைகிறார். 1, 4, 7, 10, 1, 5, 9ங்கிறது கேந்திரமும் திரிகோணமுமான ஸ்தானங்கள். இதில் வந்து கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ வந்து ஒரு கிரகம் வந்துச்சுன்னா அதுக்கு மோஸ்ட் பவர்ஃபுல். அதுவும் ராசிலேயே வர்றதுங்கிறது இன்னும் பவர்ஃபுல். அதுவும் கேந்திரத்தில் பாவர்கள் உட்காந்துருக்கணுங்கிறதுனால லக்ன கேந்திரத்தில் வந்து சனீஸ்வரன் வர்றதுங்கிறது நல்லாவே இருக்கும். இதெல்லாம் விட அவர் வந்து உச்சம் பெற்ற நிலையில் உங்கள் ராசியில் மாறி வந்து நிற்கிறார். அப்போ உச்ச பலன் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக நற்பலனாக தான் இருக்கும். இப்போ ஒரு திருமண காலமாகட்டும், அல்லது ஒரு தொழில் ஸ்தாபனம் ஆரம்பிக்கலையே ஆகட்டும், அல்லது ஒரு விசேஷ காலங்களில் பாருங்கள், அவங்க செலவு பண்ணுறது ஒரு சிலது கணக்கு பார்க்க மாட்டாங்க. சரி ரைட்டு விடு, வருஷத்தில் ஒரு நாள், இல்லை கல்யாணம் என்ன வருஷ வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம், விடுறா ஏதோ ஒரு டைமில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பொருளாதாரத்தை வந்து கொஞ்சம் கணக்கு பார்க்காம செலவு பண்ணுவாங்க. விசேஷ காலங்கள், விருந்து காலங்கள், அந்த மாதிரியான நேரங்களில். அது மாதிரி இந்த 4, 5 உண்டான சனீஸ்வரன் வந்து ராசியிலேயே வந்து நிற்கிறதுங்கிறது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகளை நிச்சயமாக தீர்க்கும். என்ன காரணம் தெரியுமா? அவர் உச்சமாகிறதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது குரு தனகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்துல நின்று இந்த சனீஸ்வரன் ராசியில் வந்து உச்சமாகி உட்கார்றவரை முழு பார்வையாக, சுப பார்வையாக, 7ஆம் பார்வையாக பார்க்குறார்.
இப்போது இந்த குரு பார்வை கிடைச்சாலே ஒரு யோகம். ராசியவாவது லக்னத்தையாவது குரு பார்த்துட்டா உறைந்திட பிறனில் வீட்டை உத்தமர் குருவே வார்க்கில் அரைந்திட ஜென்மமேனும் அங்கனம் குருவே நோக்கில் நிறைவரும் ஆயுளோடு நேர்வர திருவினோடு வரைநிகழ் நிலத்தினோடு சென்னல் சேர் பூமியோடு சித்தரம் மாடகூடம் உன்னத வாகனங்களோடு உயர்வர வாழ்வான் முனியனா. அருமையாக பிழைப்பாடுறான்ட்டான். அப்போ குரு வீஷண்யம் பிரமாதமாக இருக்குது. ஆனாலும் சனீஸ்வரன் வந்து 12ல் இருந்தவர் இப்போ ஜென்மத்துக்கு வந்துட்டார். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதாவது வெட்டி செலவு தண்ட செலவெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே குறையும். இப்போ ஒரு சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது எங்கே சொல்கிறாங்க அதனை மங்கு சனின்னு சொன்னால் முதல் சுற்று வந்தால், ரெண்டாவது சுற்று வந்தால் பொங்கு சனின்றாங்க. 2.5 வருஷம் ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, இப்போ வரைக்கும் ஒன்றும் பொங்க காணோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய தசா புத்தியும் அதுக்கு ஒத்துழைக்கணும். 8க்குண்டானவனுடைய திசையோ 6க்குண்டானவனுடைய திசையோ நடந்து சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் சாதகமாக வந்தால் கூட பெரிய அளவில் பண்ண முடியாது. பண்ணும் ஓரளவுக்கு சுப பலன்கள் பண்ணும், அதனுடைய வேகத்தை குறைக்கும், தாக்கத்தை குறைக்கும். இருந்தாலும் முழுமையாக பண்ண முடியாது. அப்படி ஒரு சூழல். அப்போ சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவர் 4, 5க்குண்டானவராகி அவர் லக்ன கேந்திரம் அல்லது ராசி கேந்திரம் ஏறி நிற்கிறதுங்கிறது வந்து முதல் பாயிண்ட்டு. சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் தீர்வுக்கு வரும். சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதெல்லாம் முடிவுக்கு வரும். வீண் விரயங்கள் தவிர்க்கப்பட்டு விடும். அதே மாதிரி வந்து இனிமேல் வரக்கூடிய பொருளாதாரம் வந்து நல்ல விதமாக செலவாகும். அதாவது கடன் கட்டுறதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு காரியங்கள் செஞ்சீங்கன்னா 10 ரூபா செலவில் அந்த காரியத்தை நடத்த முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு 25 ரூபா செலவு பண்ணி அந்த காரியத்தை நடத்துவீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலத்தில் வந்து எப்படி இருக்கும்னா அதே காரியத்தை 10 ரூபா செலவு பண்ணி செய்யக்கூடிய ஒரு காரியத்தை 5 ரூபா செலவில் செஞ்சு முடிச்சிருவீங்க. அப்படி ஒரு அமைப்பு. பாக்கி 5 ரூபாயை கடன் கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ பணப்பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வரும். மன நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும். வீண் அலைச்சல் வந்து தவிர்க்கப்படும். வெட்டியாக வெளியில் சுற்றிட்டு இருந்தது நின்று போயிடும். அதே மாதிரி வந்து பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடியவன் லக்னகேந்திரமாகி நிற்கிறதுங்கிறதுனால, அதே மாதிரி சுகாதிபதி லக்னகேந்திரமாக இருக்கிறதுனால ஒரு சிலர் வந்து தாயோட பெரிய மல்லுக்கட்டாக இருக்கும். அதுலேயும் இந்த சனீஸ்வரனும் சந்திரனும் சேர்ந்து அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. மதியோடு மந்தன் கூடி மறுவிடில் அதுவும் தீது விதியனும் ஜென்மநாதன் வினயனும் நீசம் தீதுன்றான். அப்போ அந்த ஜென்மநாதன் நீசம் தீதுன்னு சொன்னதுனால இந்த சனீஸ்வரனும் சந்திரனும் சம்மந்தப்பட்டா ஒன்று தாய்க்கு முடியாமல் போகும், இல்லை தாய்க்கு பிள்ளை எதிரியாக இருக்கும். அப்படி ஒரு அமைப்பு வந்துடும். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியாக இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அடேங்கப்பா, அதாவது ஊருக்குள்ளே இருந்து சண்டைக்கு வந்தால் கூட பேசாமல் இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே சண்டை வந்துருச்சுன்னா அருவாளை கையில் தூக்கிட்டு ஆடிட்டு இருப்பான். அது மாதிரியான ஒரு நிலை எல்லாமே வந்து இந்த இதில் சனியும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் ஏற்படுத்தும். ஆனால் இந்த ஜாதகர்களுக்கு வந்து சனீஸ்வரன் உச்சம் பெற்ற நிலையில் ராசியில் வர்றதுங்கிறதுனால நாளுக்கு உண்டான ஒரு உச்சமாகறதுனால அம்மாவுடைய உடல் நலம் நல்லாயிருக்கும். வாகன வகையில் யோகம் உண்டு. ஒரு சிலருக்கு புது வாகனங்கள் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி வீடு, மனை, வண்டி இந்த மாதிரியான யோக பாக்கியம் உண்டு. வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு சொல்லி வீட்டில் ஒரே மல்லுக்கட்டாக இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் முடிஞ்சு இப்போ வீடு கட்டுறதுக்கான டைம், இதுக்காக கடை வாங்குறதுக்கான டைம். அப்போ கடை வாங்கினாலும் அதை அடபட்டு போகும், பழைய கடன்கள் இருந்தாலும் அதுவும் அடபடும் அப்படின்ற மாதிரியான ஒரு நேரம். அதே மாதிரி பிள்ளைகளால் மன நிம்மதி கிடைக்கும். புலப்தனத்துக்கு தகுந்த மாதிரி தான் புள்ள இருக்கும்னுவாங்க. அப்போ பிள்ளைகளால் மன நிம்மதி கிடைக்கணுன்ற மாதிரியான ஒரு காலம் கூட இந்த sanipeyarchiயை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம். சனியினுடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால. அதே சனீஸ்வரன் பார்க்கறது மூணாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம்ங்கிறது இளைய சகோதர ஸ்தானம். ஸோ உங்களால் உங்களுடைய தம்பி தங்கச்சிகளுக்கு பிரயோஜனம் உண்டு. அதே மாதிரி வீட்டில் வந்து இந்த நகை நட்டு வாங்கணும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுல நீண்டகால கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறிட்டு வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த சனியனுடைய சஞ்சாரம் காமிக்குது. இது மட்டும் இல்லாமல் சனீஸ்வரன் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கறதுங்கிறது வந்து மேசராசியை பார்க்குறார். அவர் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்தையே பார்க்குறார். ஏழாம் இடம்ங்கிறது கலஸ்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போ கலஸ்திரஸ்தானம்னா வீட்டில் சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருந்திருக்கும், அதெல்லாமே இனி வந்து ஆஃப் ஆகும் வீட்டுக்காரம்மா கூட. அப்போ குடும்பத்தில் வந்து இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மறையும். அதே மாதிரி ஒரு சிலர் சண்டை ஓட்டு மல்லு கட்டி கோர்ட் வரைக்கும் போயிடுவான் டைவர்ஸ்ன்னுட்டு, அந்த இதெல்லாமே இப்போ மாறுறதுக்கான அமைப்பு, அவங்கெல்லாம் மனமாற்றம் ஆகிறதுக்கான ஒரு காலம், ரிவர்ஸ் ஆகிறதுக்கான டைம் பாசிட்டிவான விதத்தில், அல்லது நிச்சயமாக இது ஒத்து வராதுங்கிற மாதிரியான அமைப்பு, தாரதோஷமே அவங்க பையனுடைய ஜாதகத்திலேயோ அல்லது பொண்ணுடைய ஜாதகத்திலேயோ இருந்ததுங்கிற பட்சத்தில் ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துட்டோம்னா, செவ்வாயும் சுக்கிரனும் ஏழாவது வீட்டில் நின்றுச்சுன்னா, லக்னத்துக்கு ஏழாவது வீட்டில் நின்றுச்சுன்னா அது பொண்ணுடைய ஜாதகமாக இருந்தாலும் ஆணுடைய ஜாதகமாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, தாரதோஷம் உண்டு. சீர்மிகும் ஏழாம் வீட்டில் செவ்வாயும் வெள்ளி சேரின் கார்மிகும் உள்ளத்தோடே கணவனும் அறிய மாற்றால் சார்புடையோனாய் தீய சகதியில் உழன்று இந்த பாரதனில் செல்வம் உள்ள பரத்தையராக போமேங்கிறது கவி. அதை மாற்ற முடியாது. அந்த மாதிரியான கிரகச்சூழலில் இருக்கவங்களுக்கு அது விடுபடும், டைவர்ஸே ஆகும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து நிற்கும். சூரியன் செவ்வாய் சேர்ந்து நிற்கிறதுங்கிறது பொம்பளை பிள்ளை ஜாதகத்தில் இருக்கப்படாது அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. உடனே உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு ரெஃபர் பண்ணிடாதீங்க, அதுக்கு எக்ஸம்ஷன்லாம் இருக்குது. சூரியன் உச்ச வீட்லேயோ ஆட்சி வீட்லையோ அல்லது வந்து செவ்வாய் வந்து வலு பெற்றோ ஸ்தான பலம் பெற்றோ திக்பலம் பெற்றோ திருக்பலம் பெற்றோ நைசார்கிக பலகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பலங்கள்ல இருந்ததுன்னா ஒன்றும் பண்ணாது. இது இருந்தாலும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் ஒரு கருத்து உண்டு.
இடுகதிர் செவ்வாய் கூடி எவ்விடத்தில் நின்றாலும் இளம்பெண்ணில் விதவை ஆவாள் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. இது கொஞ்சம் கடுமையான பலன் தான். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் டைவர்ஸ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அல்லது இதே கிரக சேர்க்கை ஆம்பளை பிள்ளைக்கு இருந்துச்சுன்னா, பையனுக்கு இருந்ததுன்னா அரியோடு பௌமன் ஒன்றாய், பௌமன்னா செவ்வாய், அரின்னா சூரியன், அரியோடு பௌமன் ஒன்றாய் அமர்ந்திடுங்க அலந்தன்னில் விரிவுவி வந்தவேற்கு விளங்கிடும் பலனேதென்றால் குறிப்புடன் உரைப்பனின்னோன் குலை விபசாரன் சோரன் புரிமதுவாணி வஞ்சம் புகழு சண்டாளன் பாவின்றான். இப்போ இந்த மாதிரியான கிரக சேர்க்கையெல்லாம் இருந்தால் அதுக்கு ஒரு நல்ல ஜாதகம் போய் மனைவியாக வாச்சிருந்துச்சுனாக்கு இருந்து படைக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரியான சூழல் வரையில் இது வந்து சட்ட ரீதியாக பிரியறதுக்கான காலங்களையும் உருவாக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு கூட இந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலா ராசிக்காரங்களுக்கு 2ல் இப்போ வந்து ராகு பகவானும் 8ஆம் இடத்துல கேது பகவானும் நிற்கிறாங்க. அந்த தாக்கத்தை கூட, அந்த வேகத்தை கூட குறைக்கக்கூடிய ஒரு வல்லமை, குறைக்கக்கூடிய ஒரு பலம் இந்த சனீஸ்வரனுடைய பெயர்ச்சிக்கு உண்டு. உள்ளதுலேயே மோஸ்ட் பவர்ஃபுல் அப்படிங்கிறது ராகுவும் கேதுவும் தான். இப்போ ராகு 2ல் நின்று கேது 8ல் நின்று சனி ராசியில் வந்து உச்சமாகிறதுங்கிறதுனால, அதை குரு பார்க்கறதுங்கிறதுனால இந்த ராகு கேது பெயர்ச்சியில் வரக்கூடிய கடுமையை குறைக்கக்கூடிய ஒரு பலமும் இந்த சனீஸ்வரனுடைய சஞ்சாரத்துக்கு உண்டு. இது மட்டும் இல்லாமல் சனீஸ்வரன் வந்து குரு பார்வையில் நிற்கிறதுங்கிறதுனால குழந்தைகளால் முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. அவங்க போய் ஒரு வேலையில் செட்டில் ஆகிறது, கை நிறைய சம்பாதிக்கிறது, இது மாதிரியான பலன்கள் உண்டு. இந்த துலா ராசிக்காரங்க வந்து வெளிநாடுகளில் இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து 4, 5க்கு உண்டான சனீஸ்வரன் உச்சமாகிறார். தாய்நாட்டுக்கு திரும்பி வர்றது, இங்கே வந்து சொந்த பந்தங்களை எல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் திரும்பி போகிறது, அதே மாதிரி வந்து இங்கே ஏதாவது ஒரு ஆன்சைட் ஒர்க் போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த ஒர்க்கு முடிஞ்சு திருப்பியும் தாய்நாட்டுக்கு வந்து மீண்டும் இங்கேருந்து வேறு நாட்டுக்கு கிளம்பி போகிறது அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் எல்லாமே இந்த சனீஸ்வரனுடைய சஞ்சாரத்தில் மிக பிரமாதமாக சொல்லலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. அப்போது இதுக்கு முன்னாடி இந்த வேலை பார்ப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து கீழே இருக்கிறவங்களுடைய கோஆப்ரேஷன் இருந்திருக்காது. இன்னும் சொல்லணும்னா சொந்த தொழில் பண்ணுவாங்கல்ல, அந்த சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வேலைக்கு ஆள் வச்சுருப்பாங்க இல்லையா, அவன் கட்டிட்டு வாடானா கட்டவும் மாட்டான், வெட்டிட்டு வானா வெட்டவும் மாட்டான். அது மாதிரி இருந்துக்கிட்டு இருந்திருப்பான். செலவை வேணால் இழுத்து விட்டுக்கிட்டு இருந்திருப்பான். அந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இப்போ நடப்பு காலங்களில் சொல்லலாம் அப்படின்னு இருக்குது. அப்போ பொருளாதாரம், தொழில், சம்பாத்தியம், வருமானம் இதில் எல்லாம் வந்து சிறப்பானது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக சொல்லலாம் இந்த சனியினுடைய சஞ்சாரத்தை.
அப்போது குடும்ப ரீதியான முன்னேற்றம் அப்படிங்கிறது 2ல் ராகு நின்னாலும் சனி வந்து 4க்குண்டானவனாகி உச்சம் பெறதுங்கிறதுனால நல்ல நல்ல விதமான பலன்கள். அதே மாதிரி கணவன் மனைவி பிரிவு இருந்தாலும் அவங்கெல்லாம் ஒன்று சேர்றதுக்கான ஒரு பலன்கள் இந்த பீரியடில் வந்து விரிவாக சொல்லலாம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. அப்போ சனியினுடைய சஞ்சாரம் ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏழரை சனி ஏழரை சனி தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த ரெண்டாவது சுற்று பொங்கு சனி நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த முதல் 2.5 வருடம் விரயச்சனியில் ஒன்றும் பெருசாக பொங்கி இருக்காது. ஆனால் ஜென்மச்சனியில் அவங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும், தொழில் ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து உச்சம் வாங்கி நிற்கிறனால ஏழரை சனியில் ஒருத்தர் டெவலப் ஆகுறாங்கன்னா அது வந்து துளாராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா ராசிலேயே வந்து உச்சமாகுது இல்லையா, அதனால கூட சொல்லலாம். சரி, அப்போது வாகனத்தை வச்சு தொழில் பண்ணுவாங்க இல்லையா, டிராவல்ஸ் பண்ணுறது அல்லது கார்கோ பண்ணுறது அல்லது லாஜிஸ்டிக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான லைனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த பிஸ்னஸ் வந்து பல மடங்கு அதிகரிக்கும். இன்னும் தொழிலை விரிவாக பண்ணிக்கலாம், இன்னும் வாகனங்களை அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. விவசாயிகளாக இருந்தால் கருப்பு கலர் எல்லாமே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து கால்நடை விருத்தி வரும். எருமை கறவை வச்சுக்கிறது அல்லது பசுமாடு கறவை வச்சுக்கிறது, ஆடு வச்சுக்கிறது, இது எல்லாமே நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் நாய் கூட நல்லா இருந்திருக்காது. என்ன காரணம்? விரயத்தில் போய் சனீஸ்வரன் உட்காந்துருந்ததுங்கிறதுனால கால்நடையை பாதிக்கணுன்ற மாதிரியான அமைப்பு. அது மீறி நீங்கள் கால்நடை வச்சுருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வைத்தியம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த மாதிரியான வைத்தியம் போக்குவரத்து அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ தொழில் ரீதியான முன்னேற்றமும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன், குடும்ப ரீதியான முன்னேற்றமும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுங்கிறதுனால இதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் பண்ணுனா நல்லது. Tamil நாட்டில் இருக்கீங்க, india வில் இருக்கீங்கங்கிற பட்சத்தில் குச்சனூர் போயிட்டு வரலாம் சனீஸ்வரனுக்கு. சுயம்பு சனீஸ்வரனா குச்சனூரில் இருக்கார், தேனி பக்கத்தில். அல்லது வந்து திருநள்ளாறு சனீஸ்வரனுடைய ஸ்தலம், அங்கே போய் வரலாம். அல்லது வந்து ஆஞ்சநேயருடைய வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு, சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு, இதெல்லாமே வந்து நல்லாயிருக்கும். அல்லது காகத்துக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப நல்லது. இன்னும் வெளிநாட்டில் இருக்கவங்கெல்லாம் எந்த காகத்துக்கு எப்படி சாதம் வைக்கிறது? ஆனால் பெருமாள் இருப்பார் எல்லா நாடுகள்லேயும். ஸோ ஆஞ்சநேயர் இருப்பார். இல்லைன்னா ஆஞ்சநேயர் அல்லது பெருமாளுடைய வழிபாடுங்கிறது இன்னமுமே சிறப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த துளாராசிக்காரங்களுக்கு. அதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னும் கூட இந்த மாற்றுத்திறனாளிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஹேண்டிகேப்டாக இருக்கவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுங்கிறது, அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிறது, அல்லது வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஃபாஸ்டிங் இருக்கிறது, விரதம் இருக்கிறதுங்கிறதெல்லாமே வந்து இந்த சனீஸ்வரனை பிரீத்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள். இதில் எதையாவது ஒன்று பண்ணிட்டு வந்தீங்கன்னாலுமே உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனியினுடைய தாக்கமும் விடுபட்டு போயிடும். பட் ஏழரை சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னால் கடுமையாக இருந்திருக்கலாம். இந்த ஜென்மச்சனி வந்ததுக்கப்புறம், அதுவும் உச்சம் பெற்ற சனீஸ்வரன் வந்ததுக்கப்புறம், அதுவும் ராசியில் சனீஸ்வரன் உச்சம் பெற்றது குருபார்வையில் வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக நல்ல பலன்கள் தான் செய்யும். அது மங்கு சனியாக இருந்தாலும், அதாவது முதல் சுற்றாக இருந்தாலும் ரெண்டாவது சுற்றாக இருந்தாலும்.
நல்ல பலன் தான் செய்யும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இருக்குது. இப்போ துலா ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டா நம்ம என்னதான் வந்து சிறப்பான பலன்கள் சொல்லிக்கிட்டு வந்தாலும் அல்லது ஏழரை நடந்துட்டு இருக்கிறதுங்கிறதுனால நீங்கள் சனீஸ்வரனுக்கு பிரீத்தி பண்ணுறதுங்கிறது நல்லது தான். அப்போ கோவில் குடம் போய் வர்றதுங்கிறது சனீஸ்வரனுடைய வழிபாடு, அல்லது காகத்துக்கு சாதம் வைக்கிறது, அல்லது சனிக்கிழமை ஃபாஸ்டிங் இருக்கிறது, அல்லது வந்து குச்சனூர் அல்லது திருநள்ளாறு போய் வர்றது, ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் வழிபாடு, நெய் தீபம் ஏற்றது, இப்படிங்கெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, வள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா, 1330 அருங்குறளும் 1100 பகர்ந்தெடுப்பின் மன்ன Tamil புலவர் வாய்கேட்க வீற்றிருக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த திருக்குறளில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும்னார். ஆனால் இப்போ வந்து நீங்கள் முயற்சி பண்ணால் வெற்றி அடையிறதுக்கான டைம், இதுக்கு முன்னால் முயற்சி பண்ணால் தோல்வி அடையிறதுக்கான டைம் தான் இருந்தது, அதான் முடிஞ்சு வச்சேன். இனி இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். நீங்கள் வந்து துளாராசிக்காரங்களுக்கு வந்து எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு நானும் பிரார்த்திக்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் பிரார்த்திங்க. அது சனிக்கிழமை சனிக்கிழமை ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து பகவான் வந்து உங்களை நல்லபடியாக கரையேற்றிடுவாருன்ற மாதிரியான அமைப்பு உண்டு. அதனால் ஏழரை சனியை பொறுத்து ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஏழரை சனீஸ்வரன்கிறது வந்து கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக அவர் வந்து பலன்களை வாரி வழங்குகிறார். அதில் வந்து நல்ல பலன்களாக உங்களுக்கு வழங்க ஆரம்பிச்சிட்டார். அப்போ இதிலிருந்து இந்த ஜென்மச்சனியிலிருந்து நீங்கள் விரிவானது ஒரு முன்னேற்றத்தை அடையணும்னு நானும் வேண்டுறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. அப்போ இந்த துளாராசிக்காரர்களுடைய வாழ்க்கை வந்து ஆள் போல் தலைதழைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளை கிளைத்து, முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க்கை என வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.